53 வயசுல கர்ப்பமான நடிகை ரேகா, அதுவும் எப்படின்னு பாருங்க. 90கள் காலகட்டங்கள்ல பல முன்னணி நடிகர்களோட இணைஞ்சு நடிச்சு பிரபலமானவங்க தான் நடிகை ரேகா. ஜோஷ்வின் அப்படிங்கிற நிஜ பேரை கொண்ட இவங்க திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்காக தன்னோட பேரை ரேகா அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. தமிழ் அப்புறம் மலையாள மொழி படங்கள்ல அதிக அளவு நடிச்சிருக்கக்கூடிய இவங்க தமிழ்ல நடிச்ச புன்னகை மன்னன், என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, கடலோர கவிதைகள் மாதிரியான படங்கள் ரசிகர்களோட மனசுல இவங்களுக்கு அப்படின்னு ஒரு தனி இடத்த வாங்கி கொடுத்தது. அது மட்டும் இல்லாம இவங்க கமலஹாசன் கூட இணைஞ்சு புன்னகை மன்னன் படத்துல நடிக்கும்போது இவங்க கிட்ட சொல்லாமலேயே கமலஹாசன் இவங்களுக்கு உதட்டு முத்தத்தை கொடுத்துட்டதா இன்னைக்கு வரைக்குமே புலம்பிட்டு இருக்காங்க. அதோட சத்யராஜோட இணைஞ்சு நடிச்ச கடலோர கவிதைகள்ல டீச்சரா வந்து தன்னோட அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தி இவங்களுக்கு அப்படின்னு ஒரு ரசிகர் வட்டாரத்தையே உருவாக்கிக்கிட்டாங்க. பல்வேறு திரை விருதுகளை வாங்கியிருக்கக்கூடிய நடிகை ரேகா 53 வயசுல கர்ப்பமான விஷயம் இப்போ வைரலா பரவிட்டு வருது. இத நிறைய பேரு இவங்க எப்படி கர்ப்பம் தரிச்சாங்க அப்படின்னு பல்வேறு விதங்கள்ல பேசிட்டு வராங்க. அதோட 53 வயசுல நடிகை ரேகா கர்ப்பம் ஆனாங்களா அப்படின்னு நிறைய பேரு ஆச்சரியத்தோட இருக்காங்க. தென்னிந்திய மொழிகள்ல நடிச்சிருக்கக்கூடிய நடிகை ரேகா இப்போ புதுமுக இயக்குனர் மாலதி நாராயணன் இயக்க இருக்கக்கூடிய மிரி அம்மா அப்படிங்கிற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துல எழில் துரை, ஸ்னேகா குமார், அனிதா சம்பத் மாதிரியான பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா மிரி அம்மா படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளிவந்திருக்கு. இந்த போஸ்டர்ல நடிகை ரேகா கர்ப்பிணியா இருக்கக்கூடிய போஸ்டரானது இணையதளத்துல வைரல் ஆயிட்டு வருது. இந்த போஸ்டரை பார்த்துதான் 53 வயசுல ரேகா கர்ப்பமா இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வித்தியாசமான கேரக்டரா நடிகை ரேகா செய்ய இருக்கிறதால கண்டிப்பா இந்த படம் வெற்றி அடையிறதோட மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில பேசப்படக்கூடிய படங்களோட வரிசையில நிச்சயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 90கள் காலகட்டத்தில இருந்து இப்போ வரைக்கும் பிரபல நடிகையா இருந்துட்டு வரவங்க தான் நடிகை ரம்யா கிருஷ்ணன். இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்புறம் ஹிந்தி மாதிரியான 5 மொழிகள்ல பல்வேறு திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. குறிப்பா எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டர்ல கச்சிதமா பொருந்தி ரொம்ப சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி எல்லாரையுமே வியக்க வைப்பாங்க. இவங்களோட நடிப்பு திறமையை பார்த்து ரஜினியே அசந்து போனது கூட உண்டு. இவங்க குறிப்பா படையப்பா படத்துல நடிச்சு ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ரொம்ப பெரிய அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க. சிறந்த நடிகைக்கான தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகள், 3 நந்தி விருதுகள், 4 தமிழக அரசு திரைப்பட விருதுகள் மாதிரியான பல உயரிய விருதுகளை வாங்கி கௌரவிக்கப்பட்ட நடிகையா பார்க்கப்பட்டு வராங்க. தன்னோட 14 வயசுலயே திரைத்துறையில வாழ்க்கையை ஆரம்பிச்ச நடிகை ரம்யா கிருஷ்ணன் மலையாள படத்தின் மூலமா தான் தன்னோட நடிப்பை ஆரம்பிச்சாங்க. நெரம் புலரும் போல் அப்படிங்கிற மலையாள படத்துல நடிச்சுதான் முதன் முதல்ல நடிகையா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா 1985ல ஒய்ஜி மகேந்திரனுக்கு ஜோடியா நடிச்ச வெள்ளை மனசு அப்படிங்கிற படம் தான் இவங்க நடிச்ச முதல் படம். அப்போ ரம்யா கிருஷ்ணன் 8வதா படிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரஜினிகாந்த் கூட படிக்காதவன், கமலஹாசன் கூட பேர் சொல்லும் பிள்ளை மாதிரியான படத்துல நடிச்சாங்க. கேப்டன் பிரபாகரன், அம்மன், படையப்பா, நாகேஸ்வரி, பஞ்சதந்திரம் மாதிரியான பல்வேறு வெற்றி படங்கள்ல நடிச்சு முன்னணி நடிகையா 90கள் காலகட்டத்துல வலம் வந்துகிட்டு இருந்தாங்க. இவங்க கமலஹாசன், ரஜினிகாந்த், சரத்குமார், பிரபு, அமிதாப் பச்சன், அக்கினி நாகார்ஜுனா, ஜெகபதி பாபு, சிரஞ்சீவி அப்படின்னு தென்னிந்திய சினிமாவோட பல நட்சத்திர ஹீரோக்கள் கூட ஜோடி போட்டு நடிச்சு பிரபலமான நடிகையா பார்க்கப்பட்டு வந்தாங்க. இதுக்கிடையில பாகுபலி படத்துல நடிச்சு ராஜமாதா சிவகாமி தேவியா ஒட்டுமொத்த இந்திய சினிமா ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்த நடிகையா பார்க்கப்பட்டாங்க. அந்த படம் வணிக ரீதியா பாராட்டு பெற்று பெரும் சாதனை படைச்சதோட ரம்யா கிருஷ்ணனுக்கு ரொம்ப பெரிய புகழையும் தேடி கொடுத்தது. இதுக்கிடையில சூப்பர் டீலக்ஸ் மாதிரியான படங்கள்ல குணச்சித்திர வேஷத்திலையும் நடிச்சு அசத்தியிருக்காங்க. தொலைக்காட்சி தொகுப்பாளினியாவும், தொலைக்காட்சி நடுவராகவும், திரைப்பட நடிகையாவும் தன்னோட திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க ரம்யா கிருஷ்ணன். இவங்க பிரபல தெலுங்கு பட இயக்குனர் கிருஷ்ண வம்சி அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் இருக்காரு. 53 வயசாகிற ரம்யா கிருஷ்ணன் இன்னமும் தன்னோட மார்க்கெட் குறையாம ரொம்ப சிறந்த நடிகையா தமிழ் சினிமாவுல வலம் வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில சமீபத்துல அவங்க கொடுத்த பேட்டியில ஷூட்டிங் ஸ்பாட்ல தனக்கு நடந்த மோசமான அனுபவம் பத்தி வெளிப்படையாவே பேசியிருக்காங்க. நடிகைகளுக்கு அவுட்டோர் ஷூட்டிங் சமயத்துல ரொம்ப பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பாத்ரூம் தான். ஒரு தடவை ஒரு படத்தோட ஷூட்டிங் காட்டுல நடந்துகிட்டு இருந்தது. அங்க கழிவறை வசதியோ கேரவனோ எதுவுமே இல்ல. பயங்கரமான வெயில் வேற, அங்க பாத்ரூம் கூட போக முடியல. பயங்கரமான சூட்டால எனக்கும் கலா மாஸ்டருக்கும் லூஸ் மோஷன் ஆயிடுச்சு. அந்த சமயத்துல கழிவறை வசதி கூட இல்லாததால நாங்க காட்டுக்குள்ள தேடி அலையாத இடமே இல்ல. எப்போ ஷூட்டிங் முடியும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு தான் பட்ட வேதனைய ரொம்பவே வெளிப்படையா பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க ரம்யா கிருஷ்ணன். ரம்யா கிருஷ்ணனோட இந்த பேட்டியை பார்த்த ரசிகர்கள் நடிகைகளுக்கு இவ்வளவு பிரச்சனையா அப்படின்னு வருத்தத்தோட கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.